Vadamadurai Srimad Siddhi Mukti Vinayagar கோவிலின் நூற்றி பதினைந்தாவது வருடாந்திர பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை மேற்கு ரத வீதியில் உள்ள ஸ்ரீமத் சித்தி முக்தி விநாயகர் கோவிலின் நூற்றி பதினைந்தாவது வருடாந்திர பூஜை இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக நேற்று மாலை பெண்கள் உட்பட பக்தர்கள் சுமார் இருநூறு பேர் வடமதுரை ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் மடத்திலிருந்து பால் மற்றும் தீர்த்த குடங்களை மங்கம்மாள் கேணி விநாயகர் கோவில் வழியாக சித்தி முக்தி விநாயகர் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதன் பின்னர் பால் மற்றும் தீர்த்தங்களை கொண்டு சாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை ஐந்து மணி முதல் விநாயகர் பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாவாஜனம், கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சித்தி முக்தி விநாயகர் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதன் பின்னர் சாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஐந்து மணி அளவில் சித்தி முக்தி விநாயகர் உற்சவர் புறப்பாடாகி வடமதுரையில் உள்ள முக்கிய வீதிகளில் நகர்வலம் சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து முளைப்பாரிகளை பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவில் கிணற்றில் கரைத்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீமத் சித்தி முக்தி விநாயகர் சேவை அறக்கட்டளையினர், சங்கடஹர சதுர்த்தி உபயதாரர் உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர்.